என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகியானவள் உன்னுடைய பிள்ளையின் மனதில் ஒளிந்து கிடக்கின்ற ஒரு ரகசியத்தை உனக்கு என்னவென்று சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நமக்கென எப்பொழுதும் நம்மை தொடர்கின்ற ஒரு உறவு என்றால் அது நாம் பெற்ற பிள்ளையினுடைய உறவல்லவா? இந்த உறவானது ஏதாவது ஒரு சிக்கலில் இருந்தாலோ, ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள் சிக்கி தவித்தாலோ அவர்களுக்கு முன்னால் சென்று அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்க வேண்டியது நம்முடைய கடமை. அப்படித்தான் இத்தனை காலமும் நீ அவர்களுக்காக நின்றிருக்கின்றாய். ஆனால் சில காலமாக அவர்களினுடைய நடவடிக்கைகளில் சில மாற்றங்கள் தென்படுகின்றது. அப்படியானால் இது என்னவாக இருக்கும் என்று உன் தாயானவள் நான் தெரிந்து கொள்ள முயற்சி செய்த பொழுது நான் புரிந்து கொண்ட ஒரு விஷயம், இவர்களின் மனதிற்குள் ஒரு ரகசியம் இருக்கின்றது. அந்த விஷயத்தை வெளியில் சொல்லிவிட முடியாமல் இவர்கள் தவித்து நிற்கிறார்கள். இவர்களுக்குள் ஒரு பெரிய ஏக்கம் இருக்கின்றது. அந்த ஏக்கங்களை என்னவென்று சொல்லிவிட முடியாமல் இவர்கள் வேதனைப்பட்டு நிற்கின்றார்கள். இதனை என்னவென்று உனக்கு உடனடியாக உணர்த்தி விடவும், என்னவென்று உனக்கு இதனை உடனடியாக உணர்த்தி சொல்லிவிடவும் தான் உன் அம்மா வந்திருக்கின்றேன். வேறு ஏதாவது ஒரு விஷயம் என்றிருந்தால் கூட சற்று தாமதமாக உனக்கு தெரியப்படுத்தி இருக்கலாம். ஆனால் இது உன் பிள்ளையினுடைய வாழ்க்கை, உன் பிள்ளையின் விஷயம் என்பதனால் இதனை தாமதப்படுத்த நிச்சயமாக முடியாது. உடனே இந்த விஷயத்தை என்னவென்று உனக்கு தெரியப்படுத்திவிட வேண்டும் என்றுதான் நான் வந்துவிட்டேன். அப்படி என்ன ரகசியம் இவர்கள் மனதிற்குள் ஒளிந்து கிடக்கப் போகிறது என்று நீ யோசிக்கிறாயா? எனக்கு தெரியாத விஷயம் எதுவும் இல்லை. எதையும் என் பிள்ளை என்னிடத்தில் மறைப்பதில்லை என்று ஆணித்தரமாக அடித்துச் சொல்கின்றவருக்கும் நான் சொல்கின்றேன், நிச்சயமாக உன் பிள்ளையின் மனதில் ஒரு ரகசியம் இருக்கிறது என்று. அவர்கள் ஒரு சில விஷயங்களை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அது என்ன தெரியுமா? சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளை அவர்களுக்கு எதிராக இந்த வாழ்க்கை காண்பித்து கொடுக்கும் பொழுது அதிலிருந்து மீண்டு வருவதற்கு இவர்கள் எவ்வளவோ முயற்சிகளை செய்தும் அது முடியாமல் போனதோடு மட்டுமல்லாமல் அந்த சூழ்நிலையிலும் யாரோ ஒருவரினுடைய உதவியை தேடுவதை அவர்களால் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏதோ ஒன்று தனக்கும் தெரிய வேண்டும், தன்னுடைய எதிர்காலத்தை பற்றி தானும் கணிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இதுவெல்லாம் அவர்களின் சூழ்நிலைக்கு ஏற்றபடி மாற வேண்டும். ஆனால் என் குழந்தையே, இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எப்பொழுதுமே நீ தெளிவாக தெரிந்து கொள்ள நினைக்கும் பொழுது உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் ஒவ்வொன்றிலும் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
உன் வராகியானவள் நான் உன்னோடு உனக்கு சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் உனக்கு என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்பதனை கட்டாயமாக நீ உணரத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு நடந்ததையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள். உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் நீ கவனமாக என்னவென்று புரிந்து நடந்து கொள். இனி நடப்பதையெல்லாம் நான் உனக்கு சொல்கின்றேன். இவர்களின் மனதில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ரகசியம் என்ன தெரியுமா? எப்பொழுதுமே தன்னுடைய மனதில் இருக்கின்ற கவலைகளை என்னவென்று கேட்டு புரிந்து கொள்ள யாருமே இல்லை என்று நினைக்கிறார்கள். எப்பொழுதும் எந்த ரகசியங்கள் தனக்குள் இருந்தாலும் அந்த ரகசியங்களை எல்லாம் நாம் மனதிற்குள் வைத்து கொண்டு அதனை யாரொருவரிடத்திலாவது பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவர்கள் நமக்கு எதிர்மறையான வார்த்தைகளை சொல்லிவிடக்கூடாது. எதிர்மறையான விஷயங்களை நம்மிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. எல்லா விஷயங்களிலும் நமக்கு உறுதுணையாக இருந்து நமக்கு மெதுவாக எடுத்துச் சொல்ல வேண்டுமே தவிர எதையுமே கேட்டு முடிக்கும் முன்னமே சட்டென்று நமக்கு எதிராக திருப்பிவிடக்கூடாது. உனக்கு எதுவும் தெரியாது என்று சொல்வதை விட உனக்கு தெரிந்ததை சொல் என்று கேட்பதில்தான் அவர்களுக்கு சந்தோஷம் இருக்கின்றது. இப்படியாக இவர்கள் சில காலமாகவே இந்த வாழ்க்கையில் தனக்குள் இருக்கின்ற எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாக சொல்லிவிட முடியாமல் தவித்து நிற்கின்றார்கள். அவர்களை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை சரியாக கணித்துவிட முடியாமல் அவர்கள் வேதனைப்பட்டு நிற்கின்றார்கள். என்னதான் இந்த வாழ்க்கை கொடுத்தாலும், எவ்வளவுதான் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு உண்மைகளை சொல்லிக் கொடுத்தாலும் என் பிள்ளையே, அவர்களினுடைய மன ஏக்கம் இதுவாகத்தான் இருக்கின்றது. தன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். தான் செய்வது எல்லாம் சரி என்று சொல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அத்தனையும் தவறு என்று என்னவென்றே தெரியாமல் சொல்லிவிடக் கூடாது என்றுதான் நினைக்கின்றார்கள். அவர்களின் எண்ணங்களும் உணர்வுகளும் எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகளிலிருந்து அவர்களுக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை தர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். வயது எத்தனையாக இருந்தால் என்ன, வாழ்க்கை கற்றுக் கொடுக்கின்ற பாடங்கள் எல்லோருக்கும் ஒன்றுதானே. நானும் பல அனுபவங்களை கற்றுக்கொண்டுதான் இருக்கின்றேன். எது சரி எது தவறு என்று என்னால் புரிந்து கொள்ள முடியும் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். இது போன்ற இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள நினைக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதனையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. இவர்கள் சொல்ல நினைப்பது இதுதானே. இவர்களின் மனதில் இருக்கின்ற ரகசியத்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இவர்கள் யோசிக்கின்ற இந்த விஷயத்தை நிச்சயமாக நீ என்னவென்று எப்பொழுதும் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும்.
உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக கண்டு கொள்ள வேண்டும். அம்மாவின் அன்பின்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது எல்லாமும் நிச்சயமாக மேலும் மேலும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். மேலும் மேலும் உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான சந்தர்ப்பத்தையும் என்றும் உனக்கு உறுதிப்படுத்தும் என்பதனை நீ நினைவில் கொள். இனி மேலும் என் பிள்ளை நீ எதற்கும் கலங்காமல் உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்களை என்னவென்று உணர்ந்து எப்பொழுதும் என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிரு. உனக்கு என்றுமே நல்லது நடக்கட்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்குரிய உண்மைகளை உணர்த்தி கொடுக்கட்டும். எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ நிச்சயமாக நல்லபடியாக தெரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் தாயானவளினுடைய அன்பு நிச்சயமாக எப்பொழுதும் உனக்கு வேண்டிய உண்மைகளை எல்லாம் தெளிவுபடுத்தி கொடுக்கும். அதுபோல நீ பெற்ற பிள்ளைகளினுடைய அன்பையும் நீ சரியாக உன் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் தவறு செய்தாலும் பக்குவமாக எடுத்துச் சொல்ல வேண்டுமே தவிர எப்பொழுதும் சட்டென்று அவர்களை குற்றம் சுமத்துவதை முதலில் நிறுத்திவிடு. என்ன நடந்தாலுமே இந்த சூழ்நிலைகள் இனிமேல் எப்பொழுதும் உனக்கு வேண்டியதை நிறைவாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அவர்களுக்கு வேண்டியதை அவர்களின் மனதில் இருக்கின்ற அந்த ரகசியத்தை புரிந்து கொண்டு அவர்களுக்கு எப்பொழுதும் ஆறுதலை கொடுத்து அவர்களின் மனதிற்குள் நிம்மதியை கொடுக்க வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. இந்த தாயானவள் நான் இருந்து நடத்துகின்ற இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றிலும் இனி உனக்கு வேண்டிய விஷயங்கள் நிச்சயமாக நன்மைகளை நடத்தட்டும். உனக்கு வேண்டிய அற்புதங்களை கொடுக்கட்டும். உன் பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு நீ மதிப்பு கொடுத்து உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக அவர்களிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும். அம்மாவினுடைய அன்பு எப்பொழுதும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். அம்மாவின் அன்பு எப்பொழுதும் உனக்கு சந்தோஷத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதுமே என் குழந்தை இது போன்ற மாற்றங்களுக்காக மனம் வருந்தாதே. இது போன்ற திருப்பங்களுக்காக ஒருபோதும் நீ கலங்காதே. உன்னை சுற்றிலும் உன் அம்மா நான் நடத்துகின்ற இந்த விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடும் மிகப்பெரிய அற்புதங்களோடும் இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராக இரு. நான் சொன்னது போல இவர்களின் உணர்வுகளுக்கு நீ மதிப்பு கொடுத்தால் அவர்களும் எப்பொழுதும் உன்னுடைய அன்புக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எல்லா விஷயங்களுக்கும் நிச்சயமாக சரியானதொரு பதிலை நீ கொடுக்க வேண்டிய நேரம் என்பதனை நீ மறக்காதே.
நடந்து முடிந்த விஷயங்கள் எல்லாமும் இனி வேண்டாம். இனிமேலாவது இவர்களின் மீது அன்பும் அக்கறையும் கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ தொடர்கின்ற விஷயங்களை சரியாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக எப்பொழுதும் உனக்கு நல்லதே நடக்கட்டும். உன் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற ரகசியம் அவர்கள் எதிர்பார்ப்பது உன்னுடைய உண்மையான அன்பையும் உன்னுடைய நேர்மையான நம்பிக்கையையும் தான். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.